Hi, this is Vijay. Welcome to bullsstreet. எத்தனை பேர் இந்த ஸ்டாக்கை வந்து நம்பிக்கை வச்சு வாங்கி சேர்த்துருக்காங்களோ தெரியல, எத்தனை பேர் சொத்து மாதிரி பராமரிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த நிறுவனம் மிகப்பெரிய மோசமான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. இந்த ரிசல்ட்டின் காரணமாக இந்த ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்திருக்கு. இன்னும் கூட கீழே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படி ஒரு பெரிய ஸ்டாக்கு, ஏன் இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்குங்கிறது வீடியோவில் பார்த்தரலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுக்கிட்டே லைஃப்பில் ஏதாவது செய்ய முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 ருபீஸோ 1000ஓ 1500 ருபீஸோ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10Kனா 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. இது நல்லா இருக்கே அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட 10,000 ரூபாய்க்கு மேலே போடக்கூடாது அப்படிங்கிறதான் இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்குன்னு பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த bullsstreet கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த bullsstreet கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது ஒரு வருடம் நீண்ட ப்ராசஸ்ஸு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 15,555 per month. Suppose உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்ல நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த டைம் ஜோன் நம்ம டைம் ஜோனுக்கு ஒத்து வராமல் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ண தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது.
சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளை அப்படி வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதோடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணுமா, சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 per month. So எது நல்லாயிருக்கோ அதில் நீங்கள் இது நல்லாயிருக்கோ இல்லை, ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, ரெண்டையுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் சொன்னால் இல்லையா, அந்த மிகப்பெரிய நிறுவனம், பாரம்பரியமிக்க நிறுவனம், அது என்னென்னு பார்த்தா இந்த டாட்டா குரூப்போட டாடா எலெக்ஸி. இந்த டாடா எலெக்ஸி ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன், 2-3 நேரம் கூட சொல்லியிருக்கேன் நான். இந்த டாடா எலெக்ஸியை வந்து சென்னையில் கூடிய ஒரு மிகப்பெரிய டெக்ஸ்டைல் ஜவுளிக்கடை ஓனர் வந்து அப்போ என்னை காண்டாக்ட் பண்ணி பேசும்போது, ஸோ அவருக்கு அவரோட பையனுக்கு வந்து ஒரு பர்த்டே கிஃப்ட் மாதிரி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தார். அப்போ இந்த டாடா எலெக்ஸி ஸ்டாக்கை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ஸ்டாக் பெருசாக வளரல, 150 ரூபா இருக்கும்போது நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் வாங்கி சேர்த்தார், அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. இப்போ இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப மேலே போய் மேலே போய் ரொம்ப ரொம்ப உயரத்துக்கு போயிருச்சு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஸ்டாக் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணிக்கிற Q2 result வந்து ரொம்ப மோசமான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. டாட்டா கிட்டே இருந்து இந்த மாதிரி எதிர்பார்க்கல, டாடா எல்எக்ஸி கிட்டே இருந்து இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். டிசிஎஸ்ல எப்படி ஒரு பேட் நியூஸ் வந்துச்சு, அந்த மாதிரி இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ் தான். அப்போ நியூஸ் இல்லை, ரியல் இன்ஸ்டன்ட் தான். எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தா இயர் டு இயர் பேசிஸில் பார்க்கும்போது 32.5% இந்த அவங்களுடைய இது அப்படியே கீழே விழுந்துருச்சு அப்படியே. இப்போ 32.5% ஆன் ஆனுவல் பேசிஸில் இயர் டு இயர் போகும்போது ஒரு போகுது அப்படின்னா, this is a perfect red alert. இந்த ஸ்டாக் இனிமேல் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ரெட் அலர்ட் அப்படின்னு மார்க்கெட் வியூவர் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஸ்டாக்கில் ஏற்கனவே வாங்கிட்டோமே, என்ன செய்கிறது, இப்போவே 2.5% கீழே இறங்கியிருக்கேன், இன்னும் இறங்குமான்னு கேட்டால் இன்னும் இறங்குறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ இது என்னென்னா, this will not create a panic situation. அது கிரியேட் பண்ணாது. ஒரு ஸ்டாக் வந்து ஒரு பேனிக் சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணாது, ஒரு மார்க்கெட்டும் ஒரு பேனிக் சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணாது. ஒரு ஸ்டாக்கை பார்க்குற ஒரு இன்வெஸ்டரும் ஒரு மார்க்கெட்டை பார்க்குற ஒரு இன்வெஸ்டரும் அவங்களுக்கு தானே ஒரு பேனிக் சுச்சுவேஷன் அவங்களாவே சைக்காலஜிக்கலாக கிரியேட் பண்ணிவிட்டு இதை விற்றுருவோம், லாஸ் புக் பண்ணிக்குவோம், இன்னும் கீழே போயிடும் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. இதில் ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, இந்த மாதிரி லாஸ் மேக்கிங் ஸ்டாக்கில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதை அந்த வந்து அப்படியே வந்து எப்படி ப்ராஃபிட் புக் பண்ணுறோமோ அதே போல் லாஸ் புக் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டுக்கு நல்லா ஏறக்கூடிய இன்னொரு ஸ்டாக்கில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படியே ஒரு பிரேக் டவுன் ஆன பஸ்லேருந்து இறங்கி இன்னொரு பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி தான். இதுவும் சில வேளைகள் தவறாக முடியலாம், ஏன்னா மார்க்கெட் சுச்சுவேஷனில். இன்னொன்று, இப்போதைக்கு இந்த ஸ்டாக் வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. கம்பெனி பெரிய கம்பெனி, பாரம்பரிய மிக்க கம்பெனி, நல்ல வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய கம்பெனி. இந்த வேல்யூ இது வந்து ஹை வேல்யூவேஷன் இல்லாத ஒரு ரேஷ்னலான வேல்யூவேஷன் உள்ள கம்பெனி. இந்த ஸ்டாக் வந்து மேலே தான் போகும் அப்படின்ட்டு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணத்தை போட்ட மாதிரி ஒரு ஜுவல் வாங்கி வச்ச மாதிரி பேசாமல் இருந்துட வேண்டியதுதான். இந்த ஸ்டாக் பாட்டு அடுத்த ரிசல்ட்டு பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம், இன்னும் 2-3 வருஷங்கள் கழித்து பார்க்கலாம், இது பாட்டு இருந்துட்டு போட்டு சொத்து மாதிரி அடுத்த தலைமுறை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கலாம். அது வந்து ஒரு நல்ல வயசான ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனமான முடிவு நான் சொல்லுவேன். இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நெகட்டிவாக இருக்கேன்ட்டு விற்கவும் நான் சொல்லலை, இந்த ஸ்டாக் நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சுருக்காங்கன்னு நான் சொல்லலை, எதுவுமே நான் சொல்லலை. இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, இதை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ உங்கள் விருப்பத்தின் பேர் இந்த டாடா எலெக்ஸி ஸ்டாக்கை என்ன செய்யலாங்க நீங்கள் முடிவு பண்ணலாம். ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா என்ன செய்யலாம் நீங்கள் முடிவு பண்ணலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டாக் என்ன செய்கிறது, இல்லை இதே மாதிரி ஸ்டாக் ஏதாவது வாங்கி மாட்டிக்கிட்டீங்க அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். இப்போ மறுபடியும் சில விஷயங்களை ரிப்பீட் பண்ணிக்கிறேன். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தா நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் எல்லாமே பார்க்கலாம். பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் அமேசிங்காக இருக்கும். அண்ட் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அதுவும் அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கான subscription 15,555 per month. Super fence பென்னிக்கான subscription 15,555 per month. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டுமே நல்லாயிருக்கு. நான் என்ன சொல்லுவேன், ஆப்ஷனை போய் சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச பணத்தை பென்னி ஸ்டாக் வாங்க பயன்படுத்தி நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ இந்த Description பாக்ஸில் லிங்க்கை போட்டு வச்சுருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் வீட்டில் உள்ள இன்னொருத்தர் பேரில் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இது நான் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கு, எனக்கு இது ராசியாக இருக்குது, உங்களுக்கு ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்து இப்போ அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகன்னு அப்போ தான் இன்ட்ராடே நான் அடுத்தடுத்து போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலை வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.